எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருச்சிக்கு வந்த நம்ம சிஎம் சார் அவங்ககிட்ட வந்து இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரி தங்களோட கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோஸ் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று bt/BRTE எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, சிவிக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க. அதுபோக சிவிக்கு போகலனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து வேலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, vacancy இன்க்ரீஸ் அதிகமானா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா திரையில காண்ற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அரசுக்கு வந்து நேர்மையான முறையில் எந்த நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் நேர்மையான முறையில் அரசை அணுகி நம்மளுக்கான காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் அந்த கோரிக்கையை வந்து அரசுக்கு தெரிவிக்கிறதுக்காக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்களோட சேர்ந்து உங்களோட கோரிக்கையை அரசுக்கு நியாயமான முறையில், நேர்மையான முறையில், அரசுக்கு அரசுக்கு எதிர்வாக இல்லாமல் நியாயமான முறையில் உங்களை கோரிக்கை வைக்கிறதுக்கு அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரையில காண்ற இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களை இணைத்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வேலை கிடைக்க அரசு உதவி செய்ய அவர்களால் நம் உதவியை கண்டிப்பாக எடுப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், UGTRB பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன தேர்வு எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் vacancy இன்க்ரீஸ் குரூப்பில் சேரணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதுக்கான லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்சிக்கு வந்த நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பார்த்து தங்களோட கோரிக்கையை சொல்வதற்காக இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் தன்னோட பயணத்தை தொடங்கிட்டாங்க. பொதுமக்களோடு பொதுமக்களாக சேர்ந்து தன்னோட பயணம் தொடங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்கள பார்க்கறதுக்காக இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் காத்துட்டு இருக்காங்க.
இதோ முதலமைச்சர் அவர்கள் வந்து விட்டார்கள். பொதுமக்களோடு பொதுமக்களாக கலந்து முதலமைச்சர் அவங்க வந்துட்டாங்க. இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த ஏரியாவுக்கு வந்துட்டாங்க.
சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இன உரிமை, மொழிப்பற்று, மாநில சுயாட்சி, எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம். நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இன உரிமை, மொழிப்பற்று, மாநில சுயாட்சி, எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம்.
முதலமைச்சர் அவங்க வந்து நேராக இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் காத்துட்டு இருந்த அந்த ஏரியாவுக்கே வந்து அவங்ககிட்ட மனுவை வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மனுவை வாங்கி வாங்கி நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர் அவர் கையில தான் கொடுக்குறாங்க.
சிஎம் அவர்களை பார்க்கறதுக்காக வந்தோம். மனு கொடுக்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் வந்தார். என்ன கேட்டார், நாங்கள் பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை ஆசிரியர் பணியிடத்தை அதிகரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தொட்டேன். கூலாக கையை நான் தொட்டு ஒரு பத்து நிமிடம் பத்து டைமாவது இருக்கும். ஐயா உங்கள் கையால் போஸ்டிங் வாங்கணும், உங்கள் கையால் வாங்கணும், உங்கள் கையால் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பார்த்து சிரிச்சாரு. பக்கத்தில் அப்புறம் வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் பார்த்து சிரிச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. திரும்பி எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து என்னை பார்த்து சிரிச்சாரு. ஓகே, அவ்வளோதான். ஆனால் ஒரு பத்து இருபது டைம் வந்து சொல்கிறது வரைக்கும் அவங்க நல்லா கேட்டுக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்ததுக்கு பார்த்ததுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் கண்டிப்பாக செய்வாங்க. அதான்.
அஹ் இன்னைக்கு வந்து சிஎம்மோட ப்ரோக்ராம் நல்லா முடிஞ்சுப்பா. சார் கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது அவர் எல்லாரும் பேசும்போது என்னம்மான்னு கேட்டாரு. ஒரு வருஷமா வந்து நாங்க பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கோம், பட்டதாரி ஆசிரியர் காலி காலி பணியிடங்களை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்டோம். அவர் ஓகேன்னு சொன்னாரு. பக்கத்துல நம்ம அன்பில் மகேஷ் சார் தான் பெட்டிஷன்லாம் சார் கிட்ட ஸ்டாலின் சார்ட்ட இருந்து வாங்கி வாங்கி அவர் வச்சிருந்தாரு. நம்ம சிஎம் சார் சொன்னாரு, என்ன உங்க டிபார்ட்மெண்ட் பெட்டிஷனா தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கல்வித்துறை அமைச்சர்கிட்டயே சொன்னாரு. இத்தனை நாள் தெரியலன்னா கூட இன்னைக்கு வந்து முதல்வருக்கும் அன்பில் மகேஷ் சாருக்கும் நம்மளோட கோரிக்கை நல்லா தெரிஞ்சிருக்கும். பார்க்கலாம், நம்பிக்கையோட வெயிட் பண்ணலாம்.
கையிலேயே கொடுத்துட்டாங்க. மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருந்தது இந்த நிகழ்வு. அந்த சந்தோஷத்திலேயே வந்துட்டு அவங்க இப்போ ஊருக்கு திரும்பி போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே டாட்டா பாய் பாய் சொல்றாங்க. நாமளும் அவங்கள சந்தோஷமா டாட்டா பாய் பாய் சொல்லி வழி அனுப்பிச்சு வச்சிருவோம். Tata bye bye.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.